பேசிட்டா ஆவாது. அதுதான் யோவான் சுவிசேஷம் சொல்றாரு. ஒன்னாறு யோகான்ல என்ன சொல்ற தெரியுமா? யாருக்கு அன்பு இல்லையோ அவங்க யாரு கர்த்தரைய அறியலன்னு சொல்றாங்க. அன்பு இல்லாதவனா கர்த்தரை நீ அறியலையாமா? உங்களுக்குள்ள அன்பு இல்லைன்னு நினைச்சுக்க, நீ அசல் என்ன கர்த்தரையே அறிஞ்சிக்கல. நீ பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் விசுவாசியா இருந்தாங்க கூட உங்களுக்குள்ள அன்பு இல்லாட்டி நீ யாரு கர்த்தரை என்ன அறியலன்னு அர்த்தம். புரியுதுன்னு சொல்றது? அன்பு இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? அவன் பத்தி ஆலோசனை பண்ண மாட்டான். ஐயோ அவன் எதிர்க்க இருக்கிற மனிதனைய என்ன பண்ண தெரியுமா? அவனுக்கு நல்லது பண்ணணும், அவனுக்கு சகாயம் பண்ணணும், அவரு ஏ நம்ம மேலுக்கு தூக்கணும் அப்படின்னு தான் ஆலோசனை பண்ணுவான். இவன் பத்தி ஆலோசனை பண்ண மாட்டான். அந்த உண்மையான அன்பு. இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக காய்ச்சி நம்மளுக்கு காட்டின அன்பு. இந்த அன்பு உங்களுக்குள்ள இல்லாட்டி அவர் வருகையில் நம்ம என்ன பண்றோம், போக முடியாதுன்னு விஷயத்தை நம்ம நல்லா